தீபாவளி கொண்டாட்டம்லாம் முடிஞ்சிருச்சா? எல்லாரும் பலகாரம் செஞ்சு சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுங்கள், 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க வைங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை போடுங்க. போட்டு அதோடு சேர்ந்து நல்லா தர தர தரன்னு கொதிச்சுதுன்னா அந்த சீரகத்தில் உள்ளதெல்லாம் இதில் இறங்கிரும். அந்த தண்ணியோட நிறம் மஞ்சள் நிறமாக மாறிடும். இந்த சீரக தண்ணீரை ஆற வைங்க. காலையில் எழுந்ததுலேருந்து வெறும் வயிற்றுல இதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. நீங்களே உங்கள் உடம்புல நடக்கிற மாற்றத்தை உணருங்க. அப்போ தெரியும் இந்த சீரகத்தினுடைய பயன் என்ன, அது நமக்கு கொடுக்கும் பலன் என்னன்னு. இதற்கு பேர் ஏன் சீரகம் தெரியுமா? நம்முடைய அகத்தை சீர்படுத்தக்கூடிய பண்பு இதில் இருக்கிறது. அதனால்தான் இதற்கு பெயர் சீரகம். இதை பயன்படுத்துங்கள், பலன் பெறுங்கள். நன்றி.